நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அம்மா உணவகத்தினால் அசிங்கப்பட்ட முதல்வர், நல்ல நோக்கம் நாசமா போச்சு. நேற்று அம்மா உணவகத்தை திடீரென ஆய்வு செய்தார் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஸோ அங்கே என்ன நடந்தது, அதுவும் இல்லாமல் நல்ல நோக்கம் நாசமாக போச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன நல்ல நோக்கம், எல்லாவற்றையும் பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நேற்று நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக நூற்றி இருபத்தி ரெண்டாவது வார்டில் இருக்கக்கூடிய அம்மா உணவகத்தில் போயிட்டு ஆய்வு நடத்தினார். அந்த ஆய்வின் போது நடந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் இந்த வீடியோவில் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. நாங்கள் என்ன இதை பார்க்கலையா? பல பேர் இதை நல்லா ரீவைண்ட் பண்ணி இல்லை ரீமேக் பண்ணி எத்தனை முறை காட்டினாங்க தெரியுமா? நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் சில தருணங்களில் சில விஷயங்களை தப்பாக தான் பண்ணி போடுறாருப்பா. காவிரியில் போயிட்டு மேட்டூர் அணையை திறந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பூ போட சொன்னா கூடையோட தூக்கி போட்டுறாரே. சில தருணங்கள்ல நம்ம முதல்வர் ஐயா பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டுறாப்பா. அப்படித்தான் இப்போ அம்மா உணவகத்திலும் சரி, உணவினுடைய தரத்தை ஆராயிறேன் அப்படின்னு களத்துல இறங்கி கடைசியில லெமன் சாதத்தை அழகா கையாண்ட நம்ம முதல்வர் அடுத்து வருகின்ற சாம்பார் சாதத்தை எடுத்து இப்படி நக்கிட்டு அந்த மிச்சத்தை அந்த தட்டிலேயே போட்டுடுறாரு. கரண்டிலேயோ இல்ல அந்த உணவு இருக்கின்ற பாத்திரத்திலேயோ போட்டுறாரப்பா. இப்படிலாம் செஞ்சா யார் சாப்பிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றீங்க. ஆனா நம்ம முதல்வர் ஐயா போட்டது அந்த கரண்டியில விழுந்ததா இல்ல உணவு பாத்திரத்துல விழுந்ததா அப்படின்ற காட்சிகள் நமக்கு கிடைக்கல. அதுவும் இல்லாம இந்த மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகள் வந்து ஒட்டுமொத்தமான நல்ல நோக்கத்தை அப்படியே சிதறடித்து விடுகிறது. அம்மா உணவகத்துக்கு நிதி ஒதுக்க போறோம் அப்படின்ற முடிவெடுத்த பிறகு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஆய்வு நடத்திட்டு அதற்கு பிறகு அம்மா உணவகத்துக்கு வந்து நம்ம நிதி ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாரு. அதற்காக தேனாம்பேட்டை வந்தாரு. ஆனா தேனாம்பேட்டையில வந்து எல்லாவற்றையும் ஆய்வு நடத்தி விட்டு கடைசியில உணவை கொஞ்சம் ருசி பார்க்கின்ற போது தடுமாறிட்டாரு. ஆனா அவர் ஆய்வு நடத்தினதை பற்றியோ அம்மா உணவகத்துக்கு நிதி ஒதுக்குனதை பற்றியோ யாரும் பேசல. அவரு உணவு சுவைத்ததை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஏம்பா முதல்வரை பொறுத்த வரைக்கும் பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கணுங்க. ஆனா இவர் பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கொடுத்தான் அம்மா உணவகத்துல வந்து ஆய்வு நடத்தினாரு. அவர் எப்படி சாப்பிட்டார் தெரியுமா? ஜெயலலிதா அவர்கள் கொடுத்தான் அம்மா உணவகத்துக்கு அடிக்கடி ஆய்வு நடத்துவாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து எல்லா காலகட்டங்களிலும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில வந்து ஆய்வு நடத்துவாங்க. அப்போதெல்லாம் அவங்க உணவை எப்படியெல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு புரிதல் இல்லாம ஒட்டுமொத்த சாம்பார் சாதத்தையும் நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முதல்வருக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாங்க.
நாம பொறுத்த வரைக்கும் முதல்வர் அவர்கள் உணவை சுவைத்ததை பற்றி பேச போறது இல்லைங்க. ஆனா நல்ல நோக்கம் நாசமா போச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதை பற்றி தான் நம்ம பேச போறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் ஏழை எளியோர் பயனடைய வேண்டும் என்பதற்காக அம்மா உணவகத்தை உலக தரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க. உலக தரத்திலையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க, நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கீங்களா? அங்க கவனிப்பா இருந்தாலும் சரி, உணவினுடைய விலையா இருந்தாலும் சரி, உச்சம் தொடும். ஆனா அம்மா உணவகத்தினுடைய விலை எவ்வளவு, அங்க பரிமாறுகின்ற உணவு எவ்வளவு, எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கின்ற கட்டுமானத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சியில உலக தரத்துக்கு தான் இருந்தது. அம்மா உணவகம் எங்கேயாவது கொட்டகையில தொடங்கி பார்த்துருக்கீங்களா? இல்லை ஷீட்டு வீட்டில் தொடங்கி பார்த்துருக்கீங்களா? இல்லை, எல்லாமே காங்கிரீட் கட்டிடத்தில் அழகாக வந்து புகை போக்கி, ஃபேனு, தட்டு, நின்றுட்டு சாப்பிட்றதுக்கான டேபிள் என்று சகல வசதியுடன் வந்து இந்த அம்மா உணவகத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட அம்மா உணவகமானது கொரோனா காலத்தில் ஒரு அட்சய பாத்திரமாகவே இருந்தது. தமிழகம் முழுவதும் பல முக்கியமான இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உணவகமானது தொடங்கப்பட்டது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக மருத்துவமனைகள், மக்கள் கூடுகின்ற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் வந்து அம்மா உணவகமானது தொடங்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அம்மா உணவகத்தினுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? அதுலேயும் அதிமுக பொறுத்த வரைக்கும் தன் கூட்டணியுடன் வந்து எழுபத்தி ஐந்து இடங்கள்ல வெற்றி பெற்று விட்டது என்று தெரிந்த பிறகு இந்த அம்மா உணவகம் தான் அவங்களுக்கு கை கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து திமுக ஆட்சி அமைக்க போது என்ற நிலை வந்த பிறகு முதலாவதாக திமுகவினர் கை வைத்தது அம்மா உணவகத்தின் மீது தான், வேற எதன் மீதும் கிடையாது. அந்த அளவுக்கு அதிமுகவுக்கு பேக் போனா இருந்தது அம்மா உணவகம். அம்மா உணவகத்தினால ஏழை எளியோர் கோடிக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாங்க. அதனுடைய பலனை அதிமுக வந்து அறுவடை செய்தது. இல்லைன்னு வச்சுங்களேன், நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்களை வைத்து தேர்தலை சந்தித்த திமுக இருநூறு இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கும். அதனால அதிமுகவை காப்பாத்தினது அம்மா உணவகம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திமுக காரங்க முதல் தாக்குதலே வந்து ஏழை எளியோர் பயனடைகின்றாங்க அப்படின்ற எண்ணம் கூட இல்லாம அதன் மீது தொடுத்தாங்க. அதற்கு பிறகு திமுக யார் அம்மா உணவகத்தின் மீது தாக்குதல் தொடுத்தாங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா அம்மா உணவகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கல நேரடியாக. ஆனால் அரசாங்கமானது மறைமுகமாக அம்மா உணவகத்தின் மீது தாக்குதல் தொடுத்துச்சு. எப்படி தொடுத்துச்சு? அம்மா உணவகத்தை சரியா பராமரிக்காம அப்படியே விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். அதுலயும் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் அம்மா உணவகத்திலிருந்து எந்த வருமானம் வரல, லாஸ் தான் ஆகுது. ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் செலவாகுது. அதனால அரசாங்கமானது எங்களுக்கு நூறு கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. மாநகராட்சி சார்பாக எனக்கு தெரிந்து அம்மா உணவகத்துக்காக ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ கொடுத்த மாதிரி ஒரு நினைவு மாநகராட்சியிலிருந்து. ஆனா எப்படியோ தப்பி தவறி சென்னையில மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அம்மா உணவகமானது உயிர் வாழ்ந்து கொண்டு இருந்தது.
ஆனால் அம்மா உணவகம் சென்னையில் மொத்தமாக நானூற்றி ரெண்டு இருந்தது. ஒரு வார்டுக்கு ரெண்டு அப்படின்னு பார்த்து கிட்டத்தட்ட இரநூறு வார்டு சில முக்கிய ஹாஸ்பிட்டல் என்று சொல்லிட்டு நானூற்றி ஏழு திறந்தாங்க. அதில் ஐந்து அம்மா உணவகம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சென்னை சுற்று வட்டாரத்தில் மூடிட்டு நானூற்றி மூணு சிறப்பாக இயங்குச்சு. அப்படி சிறப்பாக இயங்குகின்ற அந்த தருணத்தில் அந்த அம்மா உணவகத்தில் குறைந்தபட்சம் நான்கு பேர் பணியாளர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் பராமரிப்பாளர், ஒருத்தர் கணக்கு வழக்கு பார்க்குறவங்க, ஒருத்தர் காய்கறி வெட்டுறவங்க, ஒருத்தர் சமைக்கிறவங்க. இப்படி குறைந்தபட்சம் வந்து நான்கு பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த அம்மா உணவகத்துக்கான போதிய நிதியை இந்த அரசாங்கம் ஒதுக்காத காரணத்தினால ஆள் குறைப்பு, பிறகு உணவுப் பொருட்கள் தயாரிப்பதற்கான பண்டங்கள் அவற்றை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சாங்க. அம்மா உணவகத்தில் வேலை செய்யக்கூடியவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் வருகின்ற அந்த குறைவான பொருளை வச்சுக்கிட்டு அம்மா உணவகத்தை நடத்த முடியல. குறிப்பாக நான் சொல்ல போனோம்னா செங்கல்பட்டில் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் அம்மா உணவகம் இருந்தது. அது ஒரு அட்சய பாத்திரம்தான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உணவகத்திலும் எவ்வளோ விலை விற்பாங்க, அதையெல்லாம் தாண்டி அடித்தட்டு மக்களுடைய உணவு தேவையை செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு முன்பாக ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய உணவகமே வந்து பார்த்தீங்கன்னா மூடித்தான் கிடந்தது. இப்போ நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆய்வு நடத்திட்டு அம்மா உணவகங்களை பராமரிப்பதற்காக ஏழு கோடி ரூபாயும், பிறகு உணவுப் பொருட்கள் மற்றும் சம்பளம் இவற்றுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பதினாலு கோடி ரூபாயாக இருபத்தோரு கோடியை ஒதுக்கி இருக்கின்றார்கள். அதுவும் நம்ம முதலமைச்சரை வந்து ஆய்வு நடத்துகின்ற போது சாமான் எப்படி இருக்கிறதுங்க, அந்த பாத்திரங்கள்லாம் மாற்றணுமா, அதுக்கப்புறம் இந்த பராமரிப்பு என்னென்ன பண்ணணும் இந்த உணவகத்தில் அப்படின்னு கேட்டுட்டு உணவுப் பொருள்லாம் எப்படி வருது, தங்கு தடையின்றி வருதா, காய்கறிகள் வருதா என்று சொல்லி ஒட்டு மொத்தத்தையும் அங்கே கேள்வி கேட்டு அதன் மூலமாக அம்மா உணவகமானது சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக இருபத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றாராம். ஆனால் தமிழகம் முழுவதும் அம்மா உணவகங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே தேவை. ஆனால் தமிழக அரசாங்கமானது என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் மாநகராட்சியில் அம்மா உணவகத்தில் சாப்பிட்றாங்களாம். மொத்தமாக அஞ்சு லட்சம் ரூபாய் தான் வருதாம். அதுவும் இல்லாமல் ஆண்டுக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் தான் வருதாம். ஆனால் அதுக்கு செலவாகிறது நூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஆகுதான். நஷ்டத்தை எப்படி ஈடு கட்டுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, திராவிட இயக்கங்களே வந்து உணவு போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கட்சியாகவே வளர்ந்துருக்கிறாங்க. அவங்க எப்போதுமே சரி பசிப்பினியை தீர்த்துவாங்க. பிடி தியாகராய செட்டியார் தன்னுடைய கல்வி நிறுவனங்களில் வந்து மாணவர்களுக்கு காலை மாலை உணவுகளை அளித்தார்.
சரி, ஏன் இது மாநகராட்சி பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா காலை உணவோ மாலை உணவோ மதிய உணவோ மூன்று வேளையில் ஏதாவது ஒரு உணவு போட்டு பசங்களை ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கக்கூடாது என்று சொல்லிட்டு பிடி தியாகராய செட்டியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவளித்தார். இப்படி திராவிட கழகங்களை பொறுத்த வரைக்கும் உணவளித்து கல்வி அளித்தவர்கள். அதனால தான் ஆட்சி மாறினாலும் கூட நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் அம்மா உணவகத்தை பராமரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அம்மா உணவகத்தினால லாபம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் ஆண்டுக்கு நஷ்டமாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது லாப நஷ்ட கணக்கா இல்லை ஜெயலலிதா அவர்கள் அம்மா உணவகத்தை பார்த்துட்டு போய் ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான் இப்படி பல மாநிலங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இதே வேலையில தரமான உணவை தரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாப நஷ்ட கணக்கை பார்த்தாங்களா? ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு லாப நஷ்ட கணக்கை பார்க்கணும்? இது வறியவர்களுடைய ஏழை தொழிலாளர்களுடைய வயிற்றை நிரப்புகின்ற புண்ணிய ஒரு வேலை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஒரு நூறு கோடி ரூபாய் செலவு செய்வது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் லாஸ் கிடையாது. இப்போ மின்சார வாரியத்துக்கு ஆண்டுதோறும் எவ்வளோ மானியம் கொடுக்குறீங்க? இல்லை ரேஷன் கடையில் அரிசி பருப்பு என்ன கொடுக்குறீங்க? ஆனால் எல்லாம் தரமாக இருக்குதா? ஆனால் எவ்வளோ மானியம் கொடுக்குறீங்க? ஸோ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து மானியம் கொடுக்குறீங்க. ஒன்றும் இல்லை, பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலவச பேருந்து போய் வாங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் அதுக்கு எவ்வளோ மானியம் போகுது ஆண்டுக்கு? போதும் என்று சொல்வது வந்து ஒன்றே ஒன்று தான், உணவு. ஆனால் இன்னைக்கு இருபத்தோரு கோடி ரூபாய் போதுமா என்று கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இருபத்தோரு கோடி ரூபாய் போதும். அதுக்கு மேலே அம்மா உணவகத்துக்கு எதுவும் தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முழு அம்மா உணவும் தமிழகம் முழுவதும் வந்து செயல்பட்டு இருந்தா நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டிருக்கும். ஆனால் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அம்மா உணவகங்கள் வந்து எப்போ திறக்கிறாங்க எப்போ மூடுறாங்கன்னே தெரியல. அதனால இருபத்தோரு கோடி ரூபாய் என்பது போதுமானதாகத்தான் இருக்கும். ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் உணவருந்துவதற்கான வாய்ப்பை வழங்கி இது வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுல நான்கு கோடியோ அல்லது நானூறு கோடி முறையோ உணவளித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம அம்மா உணவகத்துக்காக இந்த மூன்று ஆண்டை கடந்து எவ்வளவு கோடிகள் செலவழித்திருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நானூத்தி இருபத்தாறு கோடி மொத்தமாக நிர்வாக செலவு என்று பார்க்கின்ற போதும் உணவு வழங்குவதற்கும் நானூத்தி அறுபத்தி நாலு கோடி இது வரைக்கும் அம்மா உணவகத்துக்காக செலவழித்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அப்படி பார்த்தா தெரியல. அம்மா உணவகத்துக்கு போனோம்னா அம்மா உணவகம் ஒன்றும் திறந்திருக்காது. அப்படியே திறந்திருந்தா ஒட்டுமொத்தமாக ஒற்றை அடி கிடக்கும். உணவுகளை பொறுத்த வரைக்கும் நல்ல வெரைட்டி சாதமாக போட்டாங்க. அதுக்கு முன்பாக ஒரு சாதம் இருந்தாலே அது பெரிய விஷயம். ஊறுகாவுடன் தொட்டுக்கிட்டு சாப்பிடணும். ஆனால் ஜெயலலிதா இருக்கின்ற போது பல்வேறு வகையான சட்டினிகளுடன் வந்து அந்த வேப்பஸு, அதுக்கப்புறம் அப்பளம், இது போன்றதெல்லாம் தந்தாங்க.
அன்னைக்கு அதிமுகவுக்கு ஆதரவளித்தது அம்மா உணவகம் என்றால் எங்களுக்கு ஆதரவளிக்க போவது கலைஞர் உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்த உடனே ஐநூறு கலைஞர் உணவகம் திறக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிமுக கூட நீங்க உணவகம் வச்சிருங்க, ஏன்னா நீங்க பொறுத்த வரைக்கும் அதிமுக கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் நிறுத்தி போட்டீங்க. அம்மா குடிநீர் எங்க மலிவு விலையில பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்போ எதிர்கட்சியா இருக்கின்ற போது நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு அரசாங்கம் தண்ணியை விற்கலாமா அப்படின்னாங்க. வெளியில இருபது ரூபாய்க்கு வாங்குறது பத்து ரூபாய் பாட்டிலில் வாங்கலாம் இல்லையா அப்படின்றதுக்காக குறைந்த விலையில கொடுத்தாங்க. சரி, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த குடிநீர் பாட்டிலை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபாய்க்கு விற்காம அஞ்சு ரூபாய்க்கோ இல்லை இலவசமாக கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சா ஒட்டுமொத்தமாக அம்மா குடிநீரை நிறுத்திட்டீங்க. அம்மா மருத்துவம், அம்மா மருந்தகம், தப்பா சொல்றேன் பாருங்க, அது எங்கேயாவது இருக்குதா? ஏழை எளியோர் போயிட்டு மருந்து வாங்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா மருத்துவமனை ஊருக்கு ஊருக்கு மினி கிளினிக்கு ஏதாவது இருக்குதா? அதே மாதிரி அம்மா சிமெண்ட் எவ்வளோ கம்மியாக, முதல்ல நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வலிமை சிமெண்ட்னு சொல்லிட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொன்னீங்க. எங்கேயாவது வலிமை சிமெண்ட் இருக்கிறதா? ஒரு சமூக நல திட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது குறைவான விலையில மக்கள் பயனடைஞ்சு அவங்களுடைய வளர்ச்சியும் பொருளாதார நிலையும் உயரும் என்பதற்காக தான் இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. இதிலெல்லாம் லாப நோக்க கணக்கை பார்த்து எல்லாவற்றையும் இழுத்து மூடிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உணவகத்தை ஆய்வு நடத்துகிறோம் என்று சொன்னால் எந்த ஒரு நல்ல நோக்கத்துக்காக அதிமுக கொண்டு வந்ததோ அந்த ஒட்டுமொத்த நல்ல நோக்கமும் நாசமாக போச்சு. ஆனால் திமுக வந்து கலைஞர் உணவகம் தொடங்கணுமா, நம்ம மத்திய அரசாங்கம் பணம் தரணும். அதே மாதிரி வந்து அம்மா உணவகத்துக்கு வந்து நிதி ஒதுக்கணுமா, போதுமான வருமானம் இல்லை. கரண்ட் பில்லை ஏன் உயர்த்துறீங்க, வருமானம் இல்லை. ஏயா இந்த நிதி நிலைமையை சரி செய்வதற்காக திமுக ஆட்சியில் ஒரு குழு போட்டீங்களே, அந்த குழு என்னதான் பண்ணிட்டு இருக்குது? நிதி நிலைமையை சரி பண்ணாம இங்க திமுக ஆட்சியில அவங்க மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கின்னு அந்த குழு நான்கு ஆண்டு காலமாக என்ன பண்ணிட்டு இருக்குது? ஸோ மக்களுக்கு தேவையான சமூக நல திட்டங்கள் இனிவாவது வந்து பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி நடக்கணும். ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் வருகின்ற விஷயங்கள் மட்டும்தான் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை நம்பியே ஆட்சி நடத்தினார். அடித்தட்டு மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை செய்யாத காரணத்தினால அந்த ஆட்சி போச்சு. அதனால ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் விழுந்ததை கருத்துல கொண்டு அதை அடிப்படையாக வைத்து நீங்களும் வந்து ஏழை எளியோருக்கான நலத்திட்டங்களை தொடங்குங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தான் அம்மா உணவகம் ஆய்வு என்று நினைக்கிறேன், நிதி ஒதுக்குதல் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து எளியோர் பக்கமே நில்லுங்க, நீங்க ஏற்றம் பெறுவீங்க. அதிமுக கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்களை நீங்க முடக்குனது மக்கள் கோபத்துல தான் இருக்கிறாங்க. இந்த தாலிக்கு தங்கம் திட்டம்லாம் எங்கேயா இருக்குது? லேப்டாப்லாம் எங்கேயா இருக்குது? சைக்கிள் கொடுக்கறதுலாம் எங்கேயா இருக்குது? பசங்களுக்கு பேக்கை கொடுக்கறதுலாம் எங்கேயா இருக்குது? புத்தகம் மட்டும் தரேங்கய்யா, அதுக்கப்புறம் எதுவுமே தரல. அதனால கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசு பெட்டகத்திலேருந்து எல்லா மக்கள் நல திட்டங்களும் மீண்டும் சிறப்பாக கொண்டு வந்து செஞ்சீங்கன்னா உங்க ஆட்சி மீண்டும் வரும் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேங்க. நீங்க என்ன கருத்து சொல்ல போறீங்க?